கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யூதா எழுதின நிருபம் இருபத்தி நான்காம் வசனம். வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாசற்றவர், பரிசுத்தர். அதே போன்றுதான் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் மாசற்றவர்களாய் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. அதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்காகவே தேவன் தம்முடைய ஜீவனை நமக்காக தந்து நம்மை நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்து அவருடைய பரிசுத்தத்திலே நம்மை தேவன் வழி நடத்துகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் தேவனுடைய பாதையிலே தேவன் விரும்புகிற பரிசுத்தம், தேவன் விரும்புகிற நீதி நம்முடைய வாழ்விலே காணப்பட வேண்டும். அதாவது அந்த இந்த முந்தின வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள். நாம் வாழுகிற இந்த பூமி பாவம் நிறைந்த உலகம் மட்டுமல்ல, இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானானவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பல காரியங்களை செய்வான். எப்படியாவது தேவனிடத்திலிருந்து தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை பிரித்து விட வேண்டும் என்று பல காரியங்களை செய்வான். அதற்கெல்லாம் நாம் அடிபணியாமல் தேவனுடைய சித்தத்தை செய்து அவருக்கு பிரியமாயிருந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் தேவனுடைய கிருபையும் இரக்கங்களும் நமக்கு தேவையாயிருக்கிறது. நம்மை அழைத்தவர் நம்மை நிறுத்த வல்லமையுள்ளவர். வழுவாதபடி உங்களை காக்கவும் தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவரும். ஹல்லேலூயா. வழுவாதபடி நம்மை காக்க தேவன் வல்லமையுள்ளவர். மாசற்றவர்களாக அவருடைய சன்னிதானத்திலே மகிழ்ச்சியோட நாம் நிற்க வைக்கிறதற்கு தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நம்முடைய சூழ்நிலைகள் நம்முடைய எப்படி இருந்தாலும் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறவர்களாக, கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாக, தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாக, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக, நீதியின் பாதையிலே நாம் நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் மாசற்றவர்களாய் நிற்கும்படியான ஒரு ப பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.